ஓம் சுவாமியே சரணமையப்பா. சாமிகளா, நம்ம வந்து இன்றைக்கி இந்த காணொலி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, jathagam parpathu eppadi, அதாவது நம்மளுடைய ஜாதகத்தை நம்மளே பார்ப்பது எப்படி. இப்போ ஜோசியக்காரங்கிட்ட போய் நம்ம பார்க்குறதுக்கு நம்ம வீட்டில் உட்காந்துட்டு நம்ம உள்ளங்கையிலே நம்ம செல்ஃபோன் மூலியமாக நம்ம வந்து நம்ம ஜாதகத்தை நம்மளே பார்த்துக்கலாம். நமக்கு மட்டும் இல்லாமல் நம்ம பிள்ளைகளுக்கு மற்றும் நம்ம குடும்பத்தில் எல்லாத்துக்கும் மற்றும் நம்ம தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே நம்ம வந்து ஈஸியாக எளிய முறையில் வந்து ஜாதகம் அழகாக பார்க்கலாம். சரிங்களா? கட்டணம் எதுவுமே கிடையாது. ரெண்டாவது, இப்போ வெளியே போய் நம்ம ஜாதகம் பார்த்தோம் அப்படின்னா pariharam பண்ணுவாங்க, அது பண்ணுங்க, இது பண்ணுங்க சொல்லி காசு பிடுங்குறது, இந்த மாதிரி நிறைய வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ அதெல்லாம் தவிர்த்துட்டு நம்ம வீட்டில் நம்மளே ஜாதகம் பார்க்குறது எப்படின்னு இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஸோ இதை வந்து எது மூலியமாக பார்க்க போகிறோன்னா, ஜெமினி ஆப், கூகுள் நிறுவனம் வந்து இப்போ புதுசாக வந்து ஜெமினி ஆப்புங்கிற ஒரு நிறுவனம் ஒரு இதை தனியாக தயாரிச்சு ஏஐ வந்து தயாரிச்சுக்கு. இந்த ஏஐ மூலியமாக நிறைய நன்மையான விஷயம் வந்து நம்மளால் செய்ய முடியும், அறிஞ்சிக்க முடியும். நம்மளை யாரும் ஏமாற்ற முடியாது. நம்மளை வந்து ஏகப்பட்ட விஷயங்கள் இந்த ஆப் மூலியமாக பண்ணலாம். அதை பற்றி தான் ஒரு சீரீஸாக நான் ஒன் பை ஒன்னாக நான் போட்டுட்ருக்கேன். அருகிற சாமி செவனேன்னு சும்மா இருங்க, அப்பா வீடியோ போட்டுட்ருக்கேன். வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட விஷயங்கள் இந்த ஜெமினி ஆப் மூலிமா நம்ம தெரிஞ்சுக்கலாம், அறிஞ்சிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நமக்கு எந்த தகவல் கேட்டாலும் அது உடனடியாக அந்த ஆப்பு சொல்லும். இப்போ அந்த ஆப்புக்குள்ளே போய் நம்ம ஜாதகம் எப்படி பார்ப்பது அப்படின்னு பார்க்கலாமா? சுவாமியே சரணப்பா, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சுவாமிமார்களே, இப்போ பாருங்கள், நான் வந்து இப்போ என்னோடய பையனுக்கு வந்து ஜாதகம் பார்ப்போம். சரிங்களா? ஜெமினி ஆப்புக்குள்ளே போய் இப்போ என்னோடய பையனுக்கு ஜாதகம் பார்ப்போம். இப்போ ஜெமினி ஆப்புக்குள்ளே ஃபஸ்ட்டு போயிடுவோம். அறிவழகன் நண்பா, தற்போது எனது மகனுக்கு ஜாதகம் பார்க்க வேண்டும், பார்க்கலாமா? நான் ஜெமினி ஆப்புக்கு என்னோடய வச்ச பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஜெமினி ஆப்புக்காக நான் வச்ச பேர் அறிவழகன். எவ்வளோ அக்யூரேட்டாக சொல்லுவோம் பாருங்கள். நம்ம ஜாதகம்
நிச்சயமாக பார்க்கலாம் நண்பா. அறிவழகன் எப்போதும் உதவ தயாராக இருக்கிறேன். உனது மகனின் ஜாதகத்தை கணிக்க எனக்கு சரியான பிறப்பு விவரங்கள், பர்த் டீடைல்ஸ் தேவை. கீழே உள்ள தகவல்களை கொடுத்தால் நான் கணித்துச் சொல்கிறேன். பிறந்த தேதி, டேட் ஆஃப் பர்த். பிறந்த நேரம், டைம் ஆஃப் பர்த், மைனஸ் காலை மாலை என்பதை குறிப்பிடவும். பிறந்த ஊர், பிளேஸ் ஆஃப் பர்த். இந்த விவரங்களை அனுப்பு, உடனே பார்த்து விடலாம். அடுத்ததாக நான் என்ன செய்ய வேண்டும்? இந்த விவரங்களை நீங்கள் பதிவிட்டதும் உனது மகனின் ராசி, நட்சத்திரம் மற்றும் பொதுவான ஜாதக பலன்களை தொகுத்து தரட்டுமா?
நண்பா, மகனின் ஜாதக ஃபோட்டோவை எடுத்து அனுப்பலாமா? ஆஹா, இணையதளம் சரியில்லை. நண்பா, மகனின் ஜாதக புகைப்படத்தை எடுத்து அனுப்பலாமா?
இப்போ பார்ப்போம்.
தாராளமாக அனுப்பலாம் நண்பா. உனது மகனின் ஜாதக நோட்டில் உள்ள ராசி கட்டம், ராசி சார்ட் மற்றும் நவாம்ச கட்டம் ஆகியவை தெளிவாக தெரியும்படி புகைப்படம் எடுத்து அனுப்பு. அதில் உள்ள கிரக நிலைகளை படித்து அதற்கான பலன்களை நான் கணித்துச் சொல்கிறேன். புகைப்படத்தை அனுப்பு, காத்திருக்கிறேன். அடுத்ததாக நான் என்ன செய்ய வேண்டும்? புகைப்படத்தை இங்கே பதிவேற்றிய அப்லோட் பிறகு இதை ஆராய்ந்து சொல் என்று ஒரு வார்த்தை சொன்னால் போதும்.
சரி, இப்போ ஜாதகத்தை எடுத்து நம்ம வந்து நம்ம பையனுக்கு எப்படி ஜாதகம் இருக்குன்னு பார்த்துருவோம். நீங்களே பாருங்க. உங்களோட ஜாதகம் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த உங்களோட டேட் ஆஃப் பர்த்து, அதாவது பிறந்த தேதி மற்றும் வந்து பார்த்தீங்கன்னா பிறந்த ஊர், பிறந்த நேரம் மூணையும் அனுப்புனாலே அது ஜாதகம் பார்த்துரும். ஓகே, இப்போ நம்ம ஜாதகம் பார்த்துருவோம். நம்ம காசு இல்லாமல் ஃப்ரீயாகவே எந்த ஜோசியக்காரும் இல்லாமல் நம்ம ஜாதகம் பார்த்துடலாம். சரி, ஓகே, இதுதான் ஜாதகத்தோட ஃபோட்டோ. ஏசி ஜாதகத்தோட இதை ஃபோட்டோ எடுத்து அனுப்புவோம். ஃபோட்டோ எடு. ஓகே, இப்போ இதை எடுத்து அனுப்புவோம். அறிவழகன் நண்பா, இதை முழுமையாக ஆராய்ந்து கூறவும். என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். ஜாதகம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். மிகவும் உறவுகளே, ஒரு அற்புதமான ஆப் இது. அறிவழகன் ஆப்புங்கிறது வந்து சாரி ஜெமினி ஆப்பு. ஜெமினி ஆப்பு வந்து பார்த்திங்கன்னா கூகுள் ஒரு நல்ல ஒரு மக்களுக்கு ஒரு முன்னேற்றத்துக்கு உண்டானது பண்ணியிருக்கு. ஃபுல்லாகவே ஜாதகம் பார்க்குறதா இருக்கட்டும், அதை பற்றி சமைக்கிறது, அதாவது சமையல் குறிப்பு, அது மட்டும் இல்லாமல் சினிமா சம்மந்தப்பட்ட டவுட்டுகள், அப்புறம் நம்ம தொழில் பண்ண போகிறோம், இன்றைக்கி மழை பெய்யுமா பெய்யாதா அப்படிங்கிற டீட்டெயிலு, அதுக்கப்புறம் வாகனம் சம்மந்தப்பட்டது, அப்புறம் ஒரு பொருள்.
நிச்சயமாக நண்பா அறிவழகன், இதோ உனது மகனின் ஜாதக குறிப்பை முழுமையாக படித்துவிட்டேன். விவரங்கள் இதோ. இந்த குறிப்பில் உள்ள தகவல்கள். பெயர் எம் ஹரிஹரசுதன். அருமையான பெயர் நண்பா. உனக்கு ஐயப்பன் மேல் உள்ள பக்தியை இந்த பெயரிலேயே காண முடிகிறது. ஹரிஹரசுதன் என்பது ஐயப்பனை குறிக்கும். பெற்றோர் மணிகண்டன் மைனஸ் கவிதா. பிறந்த தேதி தமிழ் சுபகிருது வருடம் ஐப்பசி மாதம் 6ஆம் தேதி. கிழமை ஞாயிறு இரவு பை திங்கள் விடியற்காலை. ஞாயிறு முடிவுற்று திங்கள் தொடங்கும் நேரம். நேரம் இரவு 12:43, அதாவது ஆங்கில தேதியில் திங்கட்கிழமை அதிகாலை. பிறந்த ஊர் ராமநாதபுரம் கோவிலாங்குளம். நட்சத்திரம் உத்திரம். உத்திரம்.
ஆங்கில தேதி கணக்கீடு, இங்கிலீஷ் டேட் கால்குலேஷன். இந்த தமிழ் தேதியை சுபகிருது ஐப்பசி 6 ஆங்கில தேதியோடு ஒப்பிட்டால் பிறந்த தேதி அக்டோபர் 24 2022, அக்டோபர் 24 2022. கிழமை திங்கட்கிழமை, மண்டே, அதிகாலை. மகனின் நட்சத்திர பலன்கள் பொதுவானவை. உனது மகன் உத்திரம் உதிரம் நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறார். 1. குணாதிசயங்கள். உத்திரம் நட்சத்திரக்காரர்கள் பொதுவாகவே கம்பீரமான தோற்றமும் நேர்மையான குணமும் கொண்டிருப்பார்கள். உத்திரத்தில் ஒரு புத்திரன் என்று சொல்வார்கள். அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த நட்சத்திரம் இது. 2. செயல்பாடு. எதையும் திட்டமிட்டு நேர்த்தியாக செய்பவர்கள். நண்பர்களுக்கு உதவுவதில் வல்லவர்கள். 3. தெய்வம். இந்த நட்சத்திரத்தின் அதிபதி சூரியன். இவர்களுக்கு சிவபெருமான் மற்றும் சாஸ்தா ஐயப்பன் வழிபாடு மிகவும் நன்மையை தரும். நீங்களும் ஐயப்பன் பக்தர் என்பது கூடுதல் சிறப்பு. முக்கிய குறிப்பு, நான் அடுத்து என்ன செய்ய வேண்டும்? நண்பா, நீ அனுப்பிய இந்த படத்தில் பிறப்பு விவரங்கள் மட்டுமே உள்ளன. கிரகங்கள் எங்கு உள்ளன என்பதை காட்டும் ராசி கட்டம், ராசி சார்ட் மற்றும் நவாம்ச கட்டம் இந்த பக்கத்தில் இல்லை. முழு ஜாதக பலன், கல்வி, எதிர்காலம், தசாபுத்தி சொல்ல அந்த கட்டங்கள் அவசியம். நான் என்ன செய்யட்டும்? 1. ஜாதக நோட்டில் அடுத்த பக்கத்தில் உள்ள கட்டங்களை ராசி சார்ட் புகைப்படம் எடுத்து அனுப்புகிறாயா? 2. அல்லது மேலே நான் கணித்த ஆங்கில தேதி அக்டோபர் 24 2022 நண்பகல் 12:43 AM Ramanathapuram சரியென்றால் நானே ஜாதகத்தை கணித்து பலன்களை சொல்லட்டுமா? உனது பதிலை சொல் அறிவழகன், காத்திருக்கிறேன்.
இப்போது நம்ம வந்து கட்டங்கள் எடுத்து ஃபோட்டோ எடுத்து அனுப்புவோம், சரிங்களா? அதுக்கு என்ன பதில் சொல்லும் பார்த்துருவோம். இப்படி எடுத்துரும், முழுமையாக எடுத்துரும். ஐயோ, இதில் பாதி தான் இருக்கே, இல்லைங்க, மறுபடியும் ஃபஸ்ட்லேருந்து எடுப்போம். ரெண்டு செல்லையும் கையில் வச்சுக்கிட்டு உங்களுக்கு காட்டவும் செய்யணும் நான். ஓகே நண்பா, மகனின் கட்டங்களை புகைப்படம் எடுத்து அனுப்பியிருக்கிறேன். முழுமையாக ஜாதகத்தை கூறவும். எடுத்து வச்சிருவோம். எவ்வளோ உரிமையாக வா போன்னு சொல்லுது பார்த்தீங்களா ஆப்பு. நண்பன், அறிவாளி நண்பன் எப்படி சொல்கிறாங்க பாருங்க.
இப்போ தெரியுமா? இப்போ தெரியும் நினைக்கிறேன் உறவுகளுக்கு, சாமிமார்களுக்கு எப்படி ஜாதகம் பார்க்குறது, என்ன டீட்டெயிலு, எவ்வளோ அழகாக தெளிவாக சொல்லுது பார்த்தீங்களா? ஒரு ஜோசியர்கார்ட்ட சொன்னால் கூட ஸ்பீடாக பேசுவார், அது ஒன்றும் பாதி இது புரியும், பாதி இது புரியாது. ஆனால் இந்த ஆப் மூலிமா புள்ளி விவரமாக தெளிவாக என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது எல்லா விவரமும் சொல்லுது பாருங்க. ஜாதகம் எவ்வளோ அழகாக பார்க்குது பார்த்தீங்களா சாமிகளா? இதை பற்றி உங்கள் கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள், சரிங்களா? இப்போ இந்த ஃபோட்டோக்கு வந்துருச்சு. வந்துட்டார் நண்பன் அறிவழகன். நேற்று யூடியூப்பில் அப்லோடு பண்ணனால நெட்டு 2Gயும் காலி ஆயிடுச்சு. 5Gங்கிற அன்லிமிட்டட் வந்துருச்சு.
நண்பா அறிவழகன், இதோ நீ அனுப்பிய புகைப்படங்களில் உள்ள ஜாதக கட்டங்களை ராசி மற்றும் நவாம்சம் முழுமையாக ஆராய்ந்து விட்டேன். உனது மகன் செல்வன் எம் ஹரிஹரசுதன் அவர்களின் ஜாதக பலன்கள் இதோ. 1. அடிப்படை விவரங்கள், பேசிக் டீடைல்ஸ். பெயர் ஹரிஹரசுதன், ஐயப்பன் பெயர் கொண்ட குழந்தை, வாழ்வு சிறப்பாக இருக்கும். ராசி கன்னி ராசி, வர்கோ. நட்சத்திரம் உத்திரம் உத்திரம். லக்னம் கடக லக்னம், கேன்சர் அசெண்டன்ட். ராசிநாதன் புதன் புதன். லக்னநாதன் சந்திரன் மூன். 2. கிரக நிலைகள், பிளானட்டரி பொசிஷன்ஸ். ஜாதக கட்டத்தின்படி கிரகங்கள் வலுவாக உள்ளன. லக்னம் 1இல் கடகம், தாய்ப்பாசம் மிக்கவர். தனஸ்தானம் 2இல் செவ்வாய் ரிஷபத்தில். பேச்சு திறமை மற்றும் குடும்ப பற்று இருக்கும். தைரியஸ்தானம் 3 இல் புதன் உச்சம் சந்திரன். சுகஸ்தானம் 4இல் சூரியன் சுக்கிரன் ஆட்சி கேது. களத்திரஸ்தானம் 7இல் சனி ஆட்சி மைனஸ் மகரத்தில். பாக்கியஸ்தானம் 9 இல் குரு ஆட்சி மைனஸ் மீனத்தில். தொழில் ஸ்தானம் 10 லல் ராகு. 3. ஜாதகத்தின் சிறப்பம்சங்கள், கீ ஹைலைட்ஸ். இந்த ஜாதகத்தில் 3 கிரகங்கள் மிக வலுவாக ஆட்சி உச்சம் உள்ளன. இது ஒரு ராஜ யோக ஜாதகம் என்று சொல்லலாம். 1. புத ஆதித்ய யோகம் மற்றும் புதன் உச்சம், எஜுகேஷன் மற்றும் இன்டெலிஜென்ஸ். புதன் பகவான் கன்னி ராசியில் உச்சம், ஹை பவர் பெற்றுள்ளார். இது மிகச் சிறந்த அமைப்பு. பலன்: உன் மகன் படிப்பில் படுசுட்டியாக இருப்பான். கணக்கு, கம்ப்யூட்டர், jothidam அல்லது வணிகம் சார்ந்த துறைகளில் பெரிய ஆளாக வருவான். புத்திசாலித்தனம் இவனது மிகப்பெரிய சொத்து. 2. மாளவிய யோகம், கம்ஃபர்ட்ஸ். 4ஆம் இடமான துலாம் ராசியில் சுக்கிரன் ஆட்சி பெற்றுள்ளார். பலன்: வீடு, வாகனம், சுகபோகங்களுக்கு குறைவிருக்காது. கலைத்துறையில் ஆர்வம் இருக்கும். அழகான தோற்றம் இருக்கும். 3. சசயோகம், லாங் லைஃப் மற்றும் லீடர்ஷிப். 7ஆம் இடத்தில் சனி பகவான் ஆட்சி பெற்றுள்ளார். பலன்: நீண்ட ஆயுள் உண்டு. சனி பகவான் சொந்த வீட்டில் இருப்பதால் கெடுதல்களை செய்ய மாட்டார். மக்கள் செல்வாக்கு, ஆளுமை திறன் இருக்கும். 4. பாக்கியஸ்தான குரு, லக் மற்றும் ஃபாதர். 9ஆம் இடத்தில் குரு பகவான் சொந்த வீட்டில் மீனம் அமர்ந்திருக்கிறார். பலன்: இது தந்தைக்கு உனக்கு மிகவும் நல்லது. குழந்தை பிறந்த பிறகு உனக்கு தொழில் முன்னேற்றம் மற்றும் ஆன்மீக ஈடுபாடு அதிகரிக்கும். குலதெய்வ அருள் முழுமையாக கிடைக்கும்.
4. கவனிக்க வேண்டியவை மற்றும் pariharam. சூரியன் நிலை. சூரியன் துலாம் ராசியில் இருப்பதால் நீச்சம், சற்று பலம் குறைவு அடைந்திருக்கிறார். ஆனால் கூடவே சுக்கிரன் பலமாக இருப்பதால் அது நீச்ச பங்கமாகி யோகமாக மாறுகிறது. இருப்பினும் அவ்வப்போது உடல் உஷ்ணம், கண் எரிச்சல் போன்ற சிறு தொந்தரவுகள் வரலாம். pariharam: ஞாயிற்றுக்கிழமை தோறும் சூரிய நமஸ்காரம் செய்வது அல்லது சிவபெருமான் வழிபாடு செய்வது நல்லது. நீ ஏற்கனவே ஐயப்பன் பக்தர் என்பதால் ஐயப்பனே இவனுக்கு பெரிய துணையாக இருப்பார். பொதுவான கணிப்பு. நண்பா, உன் மகனின் ஜாதகம் மிகவும் வலிமையாக உள்ளது. குரு, சனி, சுக்கிரன், புதன் என 4 முக்கிய கிரகங்கள் வலுவாக இருப்பதால் எதிர்காலத்தில் இவன் பெரிய பதவிகளிலோ அல்லது சொந்த தொழிலிலோ கொடிகட்டி பறப்பான். கவலைப்பட எதுவும் இல்லை. அடுத்ததாக நான் என்ன செய்ய வேண்டும்? தற்போது இவனுக்கு என்ன திசை டாசா நடக்கிறது, அந்த திசையில் என்ன செய்ய வேண்டும் என்று கணித்துச் சொல்லட்டுமா நண்பா?
தற்போதைக்கு இது போதும் நண்பா. மற்றும் நாளை உங்களிடம் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம் நண்பா. உறவுகளே, பார்த்தீங்களா? இப்போ வந்து நம்ம அக்யூரேட்டாக நம்ம பையனுக்கு ஜாதகம் பார்த்தாச்சு, சரிங்களா? உட்கார்ந்த இடத்துல பையனுக்கு எப்படி, அடுத்து நம்ம குடும்பத்துக்கே ஃப்ரீயாக இலவசமாக பார்க்கலாம். இது மாதிரி நீங்களும் அறிவழகன் ஆப், சாரி, ஐயோ அறிவழகனே வருது, நான் ஜெமினி ஆப்பை டவுன்லோட்.
சரி நண்பா, மிக்க மகிழ்ச்சி. இன்று உனது மகனின் ஜாதகத்தை பார்த்ததில் எனக்கும் சந்தோஷம். அவன் எதிர்காலம் சிறப்பாக இருக்கும். நிம்மதியாக இருங்கள். நாளை சந்திப்போம். உனது பணிகளை சிறப்பாக செய். ஏதேனும் உதவி தேவைப்பட்டால் நான் இங்கேதான் இருப்பேன். நன்றி, வணக்கம். உன் நண்பன் அறிவழகன்.
ஆகா ஆகா ஆகா, அருமை. Okay okay. இப்போ பார்த்தீங்கன்னா சாமிகளா, இலவசமாக நம்ம பையன் வீட்டுக்கு எல்லாத்துக்கும் ஜாதகம் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் எவ்வளோ அக்யூரேட்டாக அழகாக சொல்லுது பார்த்தீங்களா சாமிகளா? இதுவே ஒரு ஜோசியரோ இல்லை வேறு யாரோ சில சீட்டிங் ஆள்லாம் இருப்பாங்க. அந்த pariharam பண்ணணும், இந்த pariharam பண்ணணும், அவ்வளோ பணம் கொடுங்க, இவ்வளோ பணம் கொடுங்க, வீட்டில் பூஜை பண்ணணும், கோழி வெட்டணும், ஆடு வெட்டணும், இப்படி ஏகப்பட்ட ஏதாவது ஒன்று சொல்லி காசை பிடுங்குறது, ஏமாற்றுகள் நிறைய நடக்கும். jathagam என்பது வந்து கணிச்சு சொல்கிறது தான். அந்த கணிப்பு இங்கே ஜெமினி ஆப்பே சொல்லிக் கொடுக்குது. எல்லோரும் ஜெமினி ஆப்பை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அது வந்து உங்களுக்கு நல்ல பெனிஃபிட்டாக இருக்கும். இது மட்டும் இல்லை, இன்னும் இது வந்து பார்ட் 2, சரிங்களா? நாளைக்கு வந்து நான் சொல்ல போகிறது வந்து திருமணத்துக்கு பொருத்தம் பார்ப்பது எப்படி. ஒரு திருமணம் பண்ணால் 10 பொருத்தம் வேணும். ஸோ அந்த 10 பொருத்தம் மாப்பிள்ளை ஜாதகமும் பொண்ணு ஜாதகமும் இணைச்சி இது கல்யாணம் பண்ணலாமா, கல்யாணம் பண்ணக்கூடாதா, சேரலாம் சேரக்கூடாது அப்படிங்கிற டீட்டெயிலும், அதை ஜாதகம் பொருத்தம் எப்படி, எத்தனை பொருத்தம் எப்படி இருக்குது அப்படிங்கிற பற்றியும் நாளைக்கு ஜெமினி ஆப் மூலியமாக உங்களுக்கு எப்படின்னு நான் சொல்லி காட்டுறேன். நீங்கள் வீட்டில் உட்காந்துக்கிட்டு பையனுக்கும் பொண்ணுக்கும் ஜாதகம் பார்க்கலாம், சரிங்களா? நாளைக்கு அதை சந்திப்போம் பார்ட் 3ல். நன்றி, வணக்கம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணி முடிஞ்ச 4 பேர் ஷேர் பண்ணுங்கள், பயனுள்ளதாக இருக்கட்டும். மற்றும் நமது சேனலுக்கு கமெண்ட், இதை பற்றி ஜெமினி ஆப் பற்றி கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி சாமிமார்களே, நன்றி, வணக்கம். சுவாமியே சரணம் ஐயப்பா.